அனைவருக்கும் வணக்கம். ஆதன் தமிழ் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. பெரும்பாலும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த யூடியூப் சேனல்ல மாதேசன் சொல்லி ஒரு நெறியாளர் இருக்காரு. கண்டிப்பா அவரையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர்கிட்ட ஒரு பழக்கம் உண்டு. எல்லா அரசியல் கட்சியை சார்ந்தவங்களையும் கூப்பிட்டு வந்து நேர்காணல் எடுப்பாரு. நேர்காணல் எடுக்கும் போதே வந்து அந்த வந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சியை சார்ந்த, அவர் எந்த கட்சியிலிருந்து வந்திருக்காரோ அந்த கட்சி சார்ந்த செயல்பாடுகள், அந்த கட்சியில் இருக்கவங்க பேசின பேச்சுகள், கடந்த கால செயல்பாடுகள், இதையெல்லாம் வந்து கேள்வியா முன்வைப்பாரு. அவங்க பதில் சொல்லிட்டு இருக்கும்போதே குறுக்க குறுக்க புகுந்து வந்து உங்க எதிராளிகள் இப்படிதான் பேசணும்னு நீங்க தான் முடிவெடுப்பீங்களா? உங்க எதிராளிகள் இப்படிதான் செயல்படணும்னு நீங்க தான் முடிவெடுப்பீங்களா? அவங்களுக்கு சுயமா செயல்படுறதுக்கு உரிமை இல்லையா? அவங்க என்ன பேசணும்னு நீங்க தான் முடிவெடுப்பீங்களா? அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியா வந்து இடைச்செருகல்களா சில கேள்விகளை கேட்டுக்கிட்டே வருவாப்புல. அப்போ வந்திருக்கக்கூடிய நேர்காணல் கொடுக்க வந்திருக்கக்கூடிய விருந்தினர் வந்து ஒரு கட்டத்துல வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு, அப்ப நான் என்ன பேசணும்னு நீ தான் முடிவு பண்ணுவியா, அப்புறம் என்னையா கூப்பிட்டு உட்கார வச்சீங்க, நீங்களே பேசிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகிலாம் பேசியிருக்காங்க. அதையும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ அந்த மாதிரி தான் பல பேர் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு, நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு வந்து அவர் என்னதான் பேசணும் அப்படிங்கிறத வந்து இவங்க தான் முடிவு பண்றாங்க. இவர் வந்து இப்படிலாம் பேசிக்க கூடாதுங்க, இவர் வந்து அப்படிலாம் சொல்லியிருக்க கூடாதுங்க, இவர் அந்த செய்தியாளர் சந்திப்பை இப்படி ஹேண்டில் பண்ணிருக்கலாங்க, அவர் மேடையில வந்து இதை பேசாம விட்டுருக்கலாங்க, இந்த மாதிரி நடந்துக்காம விட்டுருக்கலாங்க அப்படின்னு பல விஷயங்களை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. விட்டா வந்து விஜய்க்கு A4 சீட்டை எழுதி கொடுக்குற மாதிரி இவருக்கும் A4 சீட்டை எழுதியே கொடுத்துருவானுங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பேசுறவங்க யாரு தெரியும்ல, அவங்க ஒரு பாதுகாப்பான கேடயம் வச்சிருப்பாங்க. நாங்களும் தமிழ் தேசியம் தாங்க பேசுறோம், நாங்களும் வந்து சீமானோட நல்லதுக்கு தாங்க சொல்றோம், நாங்களும் அந்த கட்சி மேல அக்கறை வச்சிருக்கோங்க, அவங்க தமிழ் தேசியம் பேசுறாங்கன்னா அவங்க சரியான வழியில போகணுங்க, அதுக்காக தாங்க நாங்க பேசுறோம். அது புரிய மாட்டாங்க. அவங்களுக்கு கீழே இருக்கவங்கலாம் அவங்களுடைய தொண்டர்கள்லாம் வந்து எங்களை தப்பா பேசுறாங்க, எங்களை தவறா விமர்சிக்கிறாங்க, ஆனாலும் பரவாயில்லைன்னு நாங்க வந்து பெரிய மனசு பண்ணி திரும்பவும் அவங்க செய்த தவறுகளை சுட்டி காட்டுறோங்க. விமர்சிக்கிறதுக்கு யாராவது வேணும்லாங்க, மாற்று கட்சிக்காரங்க அவங்களை தரம் தாழ்ந்து விமர்சிக்கிறாங்கல்லாங்க, நாங்க உங்களுக்கு வந்து இது இப்படி செய்யலாம்னு ஆலோசனை தானே சொல்றோம்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டுவானுங்க. திமுக காரனை விட அதிகமாகவே உருட்டுவானுங்க. ஆனா அப்பப்ப வந்து இவங்க யாரு அப்படிங்கிறத வந்து அவங்கள அறியாமலே வந்து மண்டையில் இருக்க கொண்டையும் வந்து வெளியவும் காட்டிடுவாங்க. இவங்களுக்கும் ஒரு சார்பு இருக்கு, இவங்களுக்கும் வந்து ஒரு கருத்து இருக்கு. ஆனா கல்லா கட்டணும் அப்படிங்கிறதுக்காக, யூடியூப்ல சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இவங்க வந்து எதை பேசு பொருளா மாத்துனா எதிர்கருத்து உள்ளவன் அதிகமா பார்ப்பான்னு சொல்லி இவங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது தமிழ் தேசியவாதிகளே வந்து சீமானை வந்து திட்டுற மாதிரி ஒரு வீடியோ போட்டா என்ன சொல்லியிருக்கான் இவன் இன்னைக்கு அண்ணன் என்ன சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்கன்னு இவங்க நல்லா தெரியும். தெரிஞ்சதுனால அந்த அந்த இதை பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ எப்படி வந்து எதிராளியை நம்ம திட்டி வீடியோ போட்டுற போய் அவன் என்ன பேசிருக்கான்னு பார்த்துட்டு நம்ம அவனுக்கு பதில் போட நினைக்கிறோமோ அந்த மாதிரி நம்மளே பேசினா எப்படி இருக்கும் பார்ப்பாங்கல்ல, விமர்சிச்சா எப்படி இருக்கும் பார்ப்பாங்கல்லன்னு அற்பமா கல்லா கட்டுறதுக்காண்டி சில வேலைகளை செய்றாங்க. நான் ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, இவங்க கல்லா கட்டுறதுக்காக தான் செய்றாங்க அப்படிங்கிறது நான் அடுத்து பேச பேச உங்களுக்கே புரியும். ஏன்னா தமிழ்நாடு இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து இந்த பேச்சு தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். முதல்ல வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து விஜயை பேசக்கூடாது, விஜயை விமர்சிக்க கூடாது அப்படின்னா இவங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், நீங்க தான் நியாயமா பேசுறவங்களாச்சே, நீங்க தான் வந்து எல்லாத்தையும் விமர்சிக்கக்கூடியவங்களாச்சே. இப்போ இந்த மதுரை மாநாட்டுக்கு அப்புறமா இப்ப திருச்சியில மக்களை சந்திச்சிருக்காரு இல்லையா, இந்த திருச்சியில மக்களை சந்திக்க வரும்போது பெருந்திரளான ரசிகர் கூட்டம் வந்திருக்கு, மறுக்கிறதுக்கே இல்லை. ஆனா அந்த ரசிகர் கூட்டத்துக்கு, அந்த தொண்டர் கூட்டத்துக்கு சரியான தலைவனா தான் விஜய் இருந்தாரா அப்படிங்கிறத விமர்சனத்தை நீங்க எங்கேயாவது வச்சீங்களா? சரிப்பா, ஒரு வேளை இந்த விஜய்க்கு மக்கள்லாம் ஓட்டு போட்டு முதலமைச்சராக ஆக்கிட்டான்னு வச்சிருவோமே, இவருக்கு உண்மையிலேயே அந்த தகுதி இருக்கான்னு ஒரு கேள்வியை எழுப்பி பார்த்துருக்கீங்களா? எப்போவாவது உங்க சேனல்ல பேசிருக்கீங்களா? பேசுவீங்களா? ஏன்னா அவரு நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவரு கட்சி தொடங்க வேண்டாம்னு யாரும் சொல்லலை, அவரை வந்து அரசியல் பயணம் சுற்றுப்பயணம் போக வேண்டாம்னு யாரும் சொல்லலை, மாநாடு போட்டு பேச வேண்டாம்னு யாரும் சொல்லலை. ஆனா உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய பேச்சுக்கள்லாம் வந்து மக்களை அரசியல்படுத்தும் விதமா இருக்கா, மக்களுக்கு பயன்படும் விதமா இருக்கா, உங்களுக்கு இவ்வளவு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கே, இது சரியா வழிநடத்தப்படுதா, இந்த கூட்டம் நாளைக்கு அரசியல்படுத்தப்படாத கூட்டமா இப்படியே ரசிகர் கூட்டமா உங்களை முதலமைச்சர் ஆகிட்டுனா உங்க செயல்பாடு எப்படி இருக்கும், இவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சுட்டி காட்ட வேண்டிய தேவை இருக்கா இல்லையா? இப்போ மத்த அவர் தான் உங்களை விமர்சிக்கிறது இல்லையே, நீங்க ஏன் அவரை பேசுறீங்க அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அதுலயும் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமா ஒருத்தர் கேட்கிறாரு. அவர் அந்த இந்த இந்த ஒரு விஷயம் தான், அதாவது பொதுவா வந்து எக்ஸ் தளத்திலயா இருக்கட்டும், யூடியூப்லயா இருக்கட்டும், இவங்க பல நேரங்களை வந்து நல்லது சொல்ற மாதிரியே வந்து நம்மளை வச்சு செய்வாங்க. அதையெல்லாம் நம்ம கடந்து போயிருக்கோம். அது விமர்சன பார்வை, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பேசிட்டு போட்டோம். எதிர் தரப்புல இருக்கவன், திமுக தரப்புல இருக்கவன் தர மட்டமெல்லாம் நம்மளை விமர்சிச்சு பேசுறான், அதுக்கே நான் கண்டுக்காம ஒதுக்கி தள்ளிட்டு போறோம், இவங்களே அதை தள்ளிட்டு போகணும்னு போயிருக்கோம். ஆனா இன்னைக்கு என்ன பதிவு போட்டுக்கிறாருன்னா, ஒருத்தர் அண்ணன் சீமானுக்கு டேக் பண்ணி அதை போட்டுக்கிறாரு. அதாவது ஊர்ல பசங்கள்லாம் கிரிக்கெட் விளையாடுவாங்கல்ல, அவங்க அப்படி விளையாடும் போது விளையாண்டு முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறமா ஊர்ல இருக்க பெருசு ஏதாவது ஒரு அண்ணன் வந்து அவருக்கு விளையாடணும்னு ஆர்வம் இருக்கும், உடனே எனக்கு ஒரு 4 பால் போடுற தம்பின்னு சொல்லிட்டு அவர் ஒரு 4 பந்தை வந்து அடிப்பார் அவர் விருப்பப்படி. அதை யாருமே பார்க்க மாட்டாங்க, களத்துல எல்லாரும் விளையாண்டாங்க இல்லையா, அதைத்தான் மக்கள் பார்ப்பாங்க அப்படின்னு இவர் சொல்ல வர்றாரு. அதாவது நீ பேசுற அரசியல்லாம் யாரும் கவனிக்க தயாரா இல்லை, அவங்க எல்லாம் களத்துல விளையாடுறாங்க, அவங்க அரசியலை தான் வந்து கவனிப்பாங்க, நீ ஜோக்கரு அப்படின்னு சொல்லாம சொல்றாரு. அதையும் அண்ணன் சீமானுக்கு டேக் பண்ணியே சொல்றாரு இந்த சில்வண்டு. அப்போ நான் என்ன கேள்வி கேட்கிறேன், அவர் அரசியலுக்கு வந்துட்டாரு, விமர்சிக்கிறது எல்லாத்துக்கும் அதிகாரம் இருக்கு, அவருடைய செயல்பாடுகளை விமர்சிக்க எல்லாருக்கும் அதிகாரம் இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாட்டை வழிநடத்துறதுக்கு ஒரு சரியான தகுதியான தலைவரா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் வருது இல்ல. இப்ப இவரை நம்பி இவ்வளவு பெரிய கூட்டம் போகுது, நாளைக்கு இவர் முதலமைச்சராக ஆயிட்டாருன்னா அப்பவுமே எழுதி வச்சு தான் படிப்பாரா? ஏற்கனவே ஒரு துண்டு சீட்டை மாட்டிக்கிட்டு நம்ம திண்டாடிக்கிட்டு இருக்கோம், காணாதுக்கு இன்னொரு A4 ஷீட்டா? சரி, எல்லாத்தையும் விடுங்க. கடைசியா நடந்த திருச்சி சுற்றுப்பயணம், அதுல அவர் என்ன பேசினாரு? திமுகவுடைய வாக்குறுதிகளை 20 எடுத்து வச்சுக்கிட்டு சொன்னீர்களே செய்தீர்களா, சொன்னீர்களே செய்தீர்களா, இதை தாண்டி என்ன பேசினாரு?
ஒரு ரெண்டு விஷயம், ஏதாவது திமுக காரங்க செஞ்சது, திமுகவால் நாட்டுக்கு நடந்த கெட்டதை பத்தி பேசினாரு. சரி பேசுனீங்க, மக்களுக்கு நீங்க என்னத்தை புரிய வைக்க வந்தீங்க? எல்லாத்தையும் தாண்டி மக்களுக்கு ஒரு புரிய வைக்கிறது இருக்கட்டும், அவர் பேசுனதை அங்க கூடியிருந்த எத்தனை பேர் கேட்டான்? எல்லாம் டிவிக்கே டிவிக்கேன்னு கதறான். இல்லைன்னா வந்து வெறி பிடிச்ச மாதிரி கத்திட்டு இருக்கிறாங்களே தவிர்த்து எந்த ஒழுங்கும் அங்க கடைபிடிக்கப்படலை. ஊடகங்கள் அவர் என்ன பேசினாரு எடுத்து விவாதிச்சாங்க, ஆனா கட்சிக்காரனுங்க அவர் என்ன பேசுறாங்கன்னு கேட்கல. இப்படிப்பட்ட ஒரு தலைவனையும் இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தையும் வச்சுக்கிட்டு அடுத்து தமிழ்நாடு இவங்க கையில போனா என்ன கதியாகும்? ஏற்கனவே 10 லட்சம் கோடி கடன்ல திண்டாடி திணறிட்டு இருக்கு திராவிட மாடல்ல சிக்கிக்கிட்டு. இப்போ இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துல போனா என்ன செய்யும், என்ன ஆகும்? அந்த கேள்வி வருதா இல்லையா? எந்த பொது பிரச்சனையும் பத்தி வாய் திறக்க மாட்டாங்க. அதாவது ஆணவ கொலை, கவினோட ஆணவ கொலையை பத்தி குறிப்பா இன்னும் பேசவே இல்லை. சரி, கவினோட ஆணவ கொலையெல்லாம் விடுங்க, உன் மாநாட்டுக்கு வந்து மதுரைக்கு வந்து 3 பேர் செத்து போனாங்களே, அவங்கள பத்தி அவங்க குடும்பத்துக்கு நம்ம துணை நிற்போம், நம்ம கட்சிக்காரங்க வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுங்க, அந்த ஏராள இருக்க சப்போர்ட் பண்ணுங்க, இதுக்கப்புறம் நம்மளுடைய கட்சியில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள்ல யாருக்கும் எந்த அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது, மாநாட்டை பாதுகாப்பாக நடத்தணும், ஒரு சுற்றுப்பயணம் வந்தோன்னா என்னுடைய பயணம் வந்து பாதுகாப்பாக இருக்கணும், என்னோட பாதுகாப்போட உங்களுடைய பாதுகாப்பு எனக்கு முக்கியம்னு சொல்லவே இல்லையே. அப்போ இவனுங்க நம்ம அடிமைங்க, நம்ம வெறியனுங்க, நம்ம என்ன பண்ணாலும் அதை கண்டுக்க மாட்டாங்க, நம்ம பிம்பத்தை மட்டும் தான் பார்ப்பாங்கன்னு சொல்லி பார்க்குற ஒருத்தர் எப்படியா தமிழ்நாட்டு மக்கள் மேல அக்கறை உள்ளவரா இருப்பாரு? அந்த கோணத்துல நீங்க விமர்சிச்சு நீங்க ஒரு வீடியோ கூட போடலையே. கடந்த 10 வீடியோல விஜயோட செயல்பாடுகளை விமர்சிச்சு எந்த வீடியோவும் போடலையே. அப்ப செயல்படுற விமர்சிக்கிற அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் எதுவுமே வந்து தவறா இல்லையா? எல்லாம் மிக சிறப்பா இருக்கா? என்ன அர்த்தம்? நீங்க இதுக்கெல்லாம் இதை பத்தி பேச மாட்டீங்களே. சீமான் பேசினா மட்டும் வந்துருவீங்களா தூக்கிக்கிட்டு? இதே பொழப்பா வச்சிருக்கீங்க இல்ல? ஒரு நாள் வந்து அப்படியே அதிமுகவை தடை கொடுக்குற மாதிரி பேசுறது, அப்புறமா வந்து வேற ஏதாவது பொது விஷயங்களை எடுத்து பேச வேண்டியது. இந்த பக்கம் கல்லா கட்ட முடியல, பார்வையாளர்கள் குறைஞ்சிட்டாங்கன்னா உடனே வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து இப்ப துத்திக்க வேண்டியது. கொஞ்சம் எதிர்த்தரப்பு வேற யாராவது கொஞ்சம் பவர்ஃபுல்லா வந்துட்டாங்கன்னா உடனே இவங்களை விட்டுட்டு அங்கே ஏறிட்டு இவங்களை சொரிய வேண்டியது. இதைத்தானே வழக்கமா வருஷகாலமா செஞ்சுட்டு இருக்கீங்க. ஆனாலும் உங்களெல்லாம் வந்து ஒரு பொருட்டா மதிக்காம சரி பொழைச்சிட்டு போட்டுருந்தாலும் அவர் விட்டு வச்சிருக்கிறாரு தவிர்த்து, ஆனா அவருக்கே புத்தி சொல்லி அவரை செய்யற அரசியல் அரசியல் இல்லை களத்திலே இல்லை நீங்க பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்களை விட்டு வைக்கிறது சரின்னு எனக்கு படலை. சரி, நீங்க எல்லாம் யாருன்னா நம்ம இவர் பாரிசாலன் இருக்காரு இல்லையா, அவர் இவங்க எல்லாம் வந்து ஒரு கூட்டு. நாம் தமிழர் கட்சி நல்லது செய்யும் போதெல்லாம் வந்து அப்படியே கடந்து போயிடுவாங்க கண்டுக்காம. ஏதாவது விமர்சிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் தவறா நடந்துச்சு இல்லைன்னா வந்து இவங்க பார்வைக்கு தப்பா பட்டுச்சுன்னா உடனே பிடிச்சிக்க வேண்டியது. நாங்க தமிழ் தேசியவாதியா சொல்றோம், நாங்க உங்க மேல உள்ள அக்கறையில தான் சொல்றோம், நாங்க அப்படி சொல்றோம், நாங்க இப்படி சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு உருட்ட வேண்டியது. அதாவது ஒரு சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, டென்ட் கொட்டாய் விக்கி, நம்ம பேராசிரியர் கல்யாண சுந்தரம், திமுகவுக்கு போயிருக்க நம்ம கொத்தடிமை ராஜீவ்காந்தி, இவங்கெல்லாம் கட்சியை விட்டு விலகினப்போ இந்த பாரிசாலன் இருக்கிறார்ல, பயங்கரமா தாக்குனாப்புல. சீமான் வந்து அப்படி செஞ்சிருக்கலாம், இப்படி செஞ்சிருக்கலாம், அதை பண்ணிருக்கலாம், இதை பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசினாப்புல. ஆனா அவங்கெல்லாம் வெளியில போயிட்டு அவங்க வாயை திறந்து பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தெளிவா தெரிஞ்சது, அதிமுக கல்யாண சுந்தரம் என்ன தேவைக்காக வெளியில போனாரு, அவருடைய தேவை பூர்த்தி ஆனதுனால அங்கேயே செட்டில் ஆயிட்டாரு அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி ராஜீவ்காந்தி என்ன எப்படிப்பட்ட சாக்கடை வாயம் அப்படிங்கிறது வெளியில போன பிறகு இன்னைக்கு வரைக்கும் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ அவங்க கட்சிக்குள்ள உட்கார்ந்து இருக்கும்போது என்னென்ன உள்குத்துகள்லாம் பண்ணிருப்பாங்க அப்படிங்கிறது அண்ணன் சீமானுக்கு ஏற்கனவே தெரிஞ்சுதானே இருந்திருக்கும். அந்த அடிப்படையில் தானே வந்து அவர் மேல அவங்க மேல இவர் நடவடிக்கை எடுத்திருப்பாரு. அப்போ அது அவங்க கட்சியோட உள் விவகாரம் அப்படின்னு சொல்லிட்டு நீ மூடிட்டு சும்மா இருக்க வேண்டியதுதானே. நீ என்ன பண்ண, விமர்சிச்ச, சரி விமர்சிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு, விமர்சிச்சுட்டேன்னு வச்சுக்கோமே. வெளியில போன பிறகு அவங்க தப்புன்னு தெரிஞ்சிச்சு இல்ல. ஆனா சீமான் அவங்க எல்லாம் சரியா தான் வந்து நடவடிக்கை எடுத்து நீக்கிருக்கிறாரு, இவங்கெல்லாம் உள்ள இருந்திருந்தா கண்டிப்பா கட்சிக்கு பிரச்சனையா ஆயிருக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தைக்கு ஒரு பேச்சுக்கு கூட எந்த இடத்துல நீங்க பதிவு செய்யலையே. இந்த டென்ட் கொட்டாய் விக்கி இருக்கான்ல, தண்டை கொட்டாய் விக்கி, அவனுக்கு கட்சியை விட்டு வெளியில போனோடனே இவர் ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட 40 நிமிஷம் பேசுறாரு, அதை ரெக்கார்ட் பண்றாரு. ரெக்கார்ட் பண்ணிட்டு இவருடைய சேனல்ல போடுறாரு. இப்ப அந்த சேனல் வந்து முடக்கப்பட்டிருக்கு, இப்போ வேற சேனல்ல அவர் பேசியிருக்கிறாரு. அதுல வந்து டெண்டு கொட்டாய் விக்கி வந்து முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் மேலேயும் கட்சி மேலேயும் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வச்சு சொல்றாப்புல. எல்லாத்தையும் கேட்டுட்டு இவர் அவருக்கு ஜால்ரா போடுற மாதிரியே பேசிட்டு வச்சிடறாப்புல. இதுதான் வந்து அந்த காணொலி, ஒட்டுமொத்த காணொலி கிட்டத்தட்ட 40 நிமிஷத்துக்கு மேல. ஆனா அந்த விக்கி வெளியே போனப்பறம் என்ன பண்ணாங்கிறத அவரும் பார்த்தாரு. அன்னைக்கு விக்கிக்கு சாதகமா அந்த வீடியோ போட்டுட்டு திருப்பி இவர் பேசி ஒரு வீடியோ போட்டாப்புல, இப்படி எல்லாம் வந்து பண்ணிருக்கலாம், இவரை வந்து தக்க வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசினாப்புல. ஆனா வெளியில போய் அவன் என்ன நோக்கத்துக்காக இதெல்லாம் செஞ்சுட்டு போனான் அப்படிங்கிறது அப்புறமா தெரிஞ்சது இல்ல. அப்போ இவன் வந்து சீமான் அவர்கள் கட்சி நீக்கிறது சரிதான் சொல்லிட்டு எந்த இடத்துல பேசுறீங்களா? பேச மாட்டீங்க. நீங்க வந்து விமர்சிச்சா உள்ள இருக்கவனே லட்சக்கணக்கான பேர் பார்ப்பான், சீமான் வந்து தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வருவான், இல்லைன்னா வந்து அவனும் சேர்ந்து விமர்சிக்கட்டும் அப்படின்னு, இல்லை அப்படின்னா தவறான பிம்ப கட்டமைப்பு செஞ்சீங்கன்னு கூட சொல்லலாம். இப்படிலாம் செய்வீங்க. ஆனா வெளியே போய் அவங்களுடைய சாயம் வெளுத்த பிறகு அவர் செஞ்ச சரிதானு எந்த இடத்துல நீங்க பதிவு செய்ய மாட்டீங்க, அப்படியே கடந்து போயிருவீங்க. நீங்க பேசுறது அரசியல் எந்த மாதிரியான அரசியல்? இதுதான் நீங்க வந்து தமிழ் தேசிய கட்சி மேல வைக்கக்கூடிய பாசமா? புரியலையே. இப்போ விஜய் வந்து தமிழ் தேசிய என்ற இன்னொரு கண்ணுன்னு சொல்லியிருக்கிறாருல்ல, அப்ப அவர் செய்யற அரசியல் சரியா? அவர் வந்து அவருடைய தொண்டர்களை நடத்துற விதம் சரியா? இப்படி வந்து பொதுமக்களை இடைஞ்சல் பண்றதெல்லாம் சரியா? இதெல்லாம் விமர்சிச்சு ஒரு வீடியோ கூட போட மாட்டீங்களா? ஏன்பா அங்க மட்டும் வேற மாதிரியான பார்வை பாக்குறீங்க, எங்களை பார்த்தா மட்டும் உங்களுக்கு எப்படி தெரியுது? அப்போ உங்களுக்கு உங்க கல்லா கட்டுறது மட்டும்தான் வந்து கண்ணுக்கு தெரியுது. ஏன் சீமான் மரங்களின் மாநாடு போட்டு அவ்வளவு விவரமா பேசினாரு? அந்த மரங்களின் மாநாடு ஏன் தேவை? பல பேர் அதை வந்து விமர்சிச்சு பேசிட்டு இருக்காங்களே, அது ஏன் தேவை? மாடுகளின் மாநாடு ஏன் தேவை? அதுக்கு பின்னாடி என்ன அறிவியல் பூர்வமான காரணம் இருக்கு? அதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய அரசியல் இருக்கு, சர்வதேச அரசியல் இருக்கு, எவ்வளவு பெரிய உளவியல் இருக்கு, பேசலாமே. அதெல்லாம் பேச மாட்டீங்களா? ஏன் அதெல்லாம் பேசுற சீமானுக்கு வாக்கு அதிகமாக பயப்படுறீங்களோ? உங்க அக்கறை அங்கெல்லாம் வராதோ?
என்ன மாதிரியான செயல்பாடு இது? இப்படித்தான் கேட்க வேண்டியிருக்கு. தமிழ் தேசியவாதியா இருங்க, விமர்சிங்க, வேணான்னு சொல்லலை. ஆனா வன்மத்தை கொட்டாதீங்க. நாங்க வளர்றதையும் நாங்க வீழ்றதையும் நாங்க பாத்துக்கிறோம். நீங்க வந்து தாங்கி பிடிக்க தேவையில்லை. இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லணும்னா ஜெயலலிதாவாலையும் சரி, கருணாநிதியாலையும் சரி, அண்ணன் சீமான் அவர்கள் பலமுறை சிறை வைக்கப்பட்டிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சிக்காரன் பல பேர் வந்து அடக்குமுறைக்கு உள்ளாயிருக்கான். நீங்க இடும்பாவனம் கார்த்தியையும் சாட்டை துரைமுருகனையும் போற போக்குல விமர்சிக்கீங்க. அவங்க கட்சிக்காக வேண்டி பேசி சிறைப்பட்டுக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு மேல சிறையில இருந்திருக்காங்க. அவங்க குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்களோட வருமானம் பாதிக்கப்பட்டிருக்கு, அத்தனையும் தாண்டி உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கு. சாட்டை துரைமுருகன்லாம் வந்து உள்ள போய் எவ்வளவு கஷ்டப்பட்டார் அப்படிங்கிறத பின்னாடி வந்து பார்த்தோம்ல. அப்படிலாம் தியாகம் பண்ணியிருக்காங்க. நீங்க என்ன கிழிச்சிங்க? சொகுசா ஏசி ரூம்ல உட்காந்து பேசிட்டு நொட்டை சொல்லிட்டு போயிருவீங்க. அவ்வளவுதான் செய்ய முடியும் உங்களால. அந்த வேலையை மட்டும் செய்யுங்க. தனிப்பட்ட முறையில இந்த புத்தி புண்ணாக்கு சொல்ற வேலையெல்லாம் வேணாம். அதாவது பாண்டிச்சேரியில ஒரு சிறையில உட்கார மட்டும்தான் முடியும், இல்லைன்னா படுக்க முடியும், நிக்க கூட முடியாது. அப்படிப்பட்ட சிறையில வந்து கருணாநிதியை வச்சிருக்காருலாம் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு இவங்களால இன்னல் பட்டவருக்கு, இவங்களால வந்து துன்பத்தை அனுபவிச்சவருக்கு, அடக்குமுறைக்கு உள்ளானவருக்கு எவ்வளவு வெறி இருக்கும், அவங்கள எப்போ எப்படி செய்யணும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். நீங்க உங்க அறிவு கெட்டின வரைக்கும், உங்க அனுபவத்துக்கு கெட்டின வரைக்கும் மட்டும் பேசுறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி எதிர்த்தாக்குதல்களையும் நீங்க சந்திக்க வேண்டிய தேவை இருக்கும். நீங்களும் ஒரு நாள் வந்து அம்பலப்படுவீங்க அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.